இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடையில் வந்து ப்ரொப்பல் லைட் தாங்க ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம இப்போ வந்து சேனல்லாம் கட் பண்ணி ஏற்றியாச்சு. ப்ரொப்பல் லைட்டில் நம்ம வந்து சேனல் சைஸ் பார்த்தீங்கன்னா 3 அடி, 2 அடி, 1 அடியில் அந்த மாதிரி 2 2 பீஸ் கட் பண்ணி 3 அடியில் மட்டும் ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அடி கேப்பில் நம்ம இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம்.
ஏன் இப்படி போட்டு குழப்புற?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயர் வலிச்சிட்டு இருக்கேன். ஒரு ஒரு சேனல்லையும் ஒயர் எடுத்துன்னு வந்து நான் ஒரு ஸ்பாட் லைட்டு வர இடத்துல வந்து நான் ஒயரை வந்து இறக்கிட்டேன். ஏன்னா இது 3 எல்லாத்தையும் நம்ம வந்து 5 ஒயரை ஒன்றா கனெக்ட் பண்ணி நம்ம வந்து டிரைவரில் ஏற்றணும். ஸ்ட்ரிப் லைட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி செல்ட்ரிங் பண்ணி இப்போ வந்து நான் வந்து ஸ்ட்ரிப் லைட் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோ லைட்டும் வருதுங்க. இதில் எல்லாமே வந்து வார்ம் ஒயிட்டு, கோ லைட்டு.
என்ன தெரிகிறது? திங்க் பண்றனே. பெரிய நாவல் ஆசிரியர் திங்க் பண்றாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக ஒரு பார்டர் வரது வந்து ஒயிட்டு, அது மட்டும் ஒயிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து ஸ்ட்ரிப் லைட்டை பார்த்தீங்கன்னா சின்னதாக பீஸ் கட் பண்ணி அதுக்கு சேல்ட்ரிங்காக ஒயர் வச்சு இப்போ அந்த ஒயர் எடுத்து நம்ம அங்கே ஸ்பாட் லைட் வர இடத்துல இறக்கிட்டோம். இப்போ வந்து நான் லைட்டாக உள்ளே தள்ளி இருக்கிறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகும். இப்போ நான் வந்து ஸ்ட்ரிப் லைட்டில் ஒட்டியாச்சுங்க. ஸ்ட்ரிப்பில் வர பார்த்தீங்களா கேசிங், அந்த கேசிங் வந்து நான் இப்போ அளவு எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாமே ஒரே அளவு தாங்க, நம்ம ஒரே அளவு கொடுத்துருக்கோம் இல்லையா. 3 அடியில் 1, 2 அடியில் 2, அந்த மாதிரி வரா மாதிரி ஒரு அடியில் 2, அதே சைஸ் வச்சு நான் வந்து கேசிங் எல்லாமே கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே சேனல் மேல் கவர் எல்லாமே ஏற்றியாச்சு. இது வந்து டிரைவருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சைடு ஒரு லைட்டோட எல்லாம் ஒயரும் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து டிரைவரில் ஏற்றிட்டு லைன் கொடுத்துட்டோம். இப்போ வந்து கொடுத்துட்டுல நம்ம வந்து அந்த ஸ்பாட் லைட் வர இடத்துல உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோங்க. லைன் கொடுத்து டெம்பரவரியாக இல்லாத லைன் கொடுத்தோம். டெம்பரவரியாக லைன் கொடுத்து நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ கடை இல்லையா இது, அதனால் சட்டரை இறக்கிட்டு கொஞ்சம் வெளிச்சம் இருட்டாக இருந்தால் லைட் எரியும்போது நல்லாயிருக்கும்ன்ட்டு நாங்கள் வந்து கடையோட சட்டரை இறக்கியாச்சு. இப்போ வந்து செக் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளான மாடல் தான், ஆனால் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கறது ஈஸியாக இருக்கும், ஆனால் செய்யும் போது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து அளவு ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே டிஸ்டன்ஸு எல்லாமே மார்க் பண்ணி நம்ம சேனலுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணணும். கட் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரொப்பல் லைட்டு, ஸ்ட்ரிப் லைட்டு வந்து நம்ம சேல்ட்ரிங் பண்ணி அதுக்கேற்ற ஒயரு நம்ம கொடுக்கணும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.